இரவு வணக்கம். நல்லா இருக்கீங்களா? கோவில்பட்டியா நீங்க? அதான் அங்குண்டு வச்சிரு, அங்குண்டு வை போ, அதான் அங்குண்டு வை. லைக் போட்டு விட்டுருங்க அப்படியே. வீக்லி எத்தனை டைம் வேலை செய்வாரும் சொல்லுங்க. அப்படிங்களா சார்? ஆ, நீங்க எத்தனை நேரம் வேலை செய்வீங்க சார் பிரபாகரன்? தூங்கலையா? இங்கே என் பாப்பாவே இன்னும் தூங்கலை. வேற எனக்கு எப்படி தூக்கம் வரும்? இனி அவளை தூங்க வச்சுட்டு தான், அது தூங்கவே மாட்டேங்குது. அதான் சரி லைவ் வருமா, நான் நைட் லைவ் வர மாட்டேன். இன்னைக்கு சரி லைவ் வருமானு தான் வந்தேன். சரியா? கூட கூட இருந்து என்ன பேசிட்டு இருக்கா பாருங்க. 8 லைக் போட்டிருக்கீங்கப்பா, ரொம்ப நன்றிப்பா, ரொம்ப நன்றி. கிழிஞ்சிட்டோ? சரி நாளை தைப்போம். நாளை தைப்போன்னு. இதே சும்மா இரு. என்ன 1 7. ஓ அப்படிங்களா சார்? ஆ சரி சரி சரி. நசுங்கிறாம அப்படிங்களா? ஆ ஆ சரி சரி சரி. போய் சா பார்ப்போம் போய். ராஜா செத்துரு, தூக்கில் போய் தொங்கிரு. சரியா? ம். Thanam Pappa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுடுங்க. சரியா? வீடியோ பிடிச்சிருந்தனாக்கி ஒவ்வொரு லைக் ஒன்று போட்டு விட்ருங்க. பிரபாகரன் அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இப்போ என்ன செய்ய போறீங்க? தேவையில்லாம பேசிட்டு இருக்காங்க ராஜா. ம் ம் ம். நீ போய் படு மக்கா, அதில் போய் படு. வாரேன் இப்போ. ம். இவனுங்க லூசு மாதிரி பேசுறாங்க. என்னத்துக்கு தானே தெரிலப்பா எனக்கு. நான் அதனால தான் லைவே வரப்போகிற கிடையாது. சரி சும்மா நேரம் போலன்னு சொல்லிட்டு வந்தேக்கு எப்படி எப்படிலாம் கேட்கானுவ பாருங்க. இவன் தெரிஞ்சுக்கிட்டு, இவன் பிரபாகரன் இப்ப தெரிஞ்சுக்கிட்டு என்ன செய்ய போறா? சும்மா தான் தெரிஞ்சுக்கிட்டு இப்ப என்ன செய்ய போறா? இப்போ தேவையில்லாம பேசிட்டு இருக்காதப்பா. சரியா?
பேசுறவிய ஆயிரம் வார்த்தை பேசுவாவ. அதனால தான் ஆமாம், ஃபீல் பண்ணாதுங்க அக்கா. சவுத்த போட்டு எதுக்கு தான் இன்னும்லாம் இப்படி வாரானுவனே தெரிய மாட்டேங்குது. லைவ் வர்றதுக்கே அதனால தான் எனக்கே பயமாக இருக்கு. ஏதாவது நல்ல வார்த்தை நாலு வார்த்தை பேசணும்னு பார்த்தாக்கி எல்லாம் அசிங்க அசிங்கமாட்டு. ம். எம்மா நீ விளாடுமா அங்க இருந்து இங்க. லட்சுமி ஹாய் அக்கா. ஹாய்மா, நல்லா இருக்கியா? ஆ. நம்மளை வந்து ஆயிரம் பேர் ஆயிரம் இது பேசதான் செய்வாவ. அதில் நாலு நல்லவி இருக்கதானே செய்வாவ. அவிய வந்து நம்மளை பற்றி புரிஞ்சுக்கிட்டா போதும். இந்த கழுசடைகள்லாம் பேசி நம்ம என்ன செய்யறதுக்கு? என்னன்னு பேசினாலும் இதுவே திருந்த போகிறதும் கிடையாது. இதெல்லாம் திருந்தாத ஜென்மங்கள். அதனால் இதெல்லாம் திருந்திடாது. வேற எந்த லைவ்லையும் எவ்வளோ மாட்டிருக்க மாட்டாளா இருக்கும். அதை இங்கே ஒரு இளிச்சவாய் இருக்கான்னு சொல்லிட்டு வந்திருப்பான்களா இருக்கும். ம், நல்லா இருக்கேன் அக்கா. நீங்கள்? நானும் ரொம்பவே நல்லா இருக்கேம்மா. ம்.